Johor Iskandar புத்ரியில் உள்ள எக்கோ கேலரியா ஷாப்பிங் சென்டரில் கடந்த சனிக்கிழமை காணாமல் போனதாக கூறப்பட்ட ஆறு வயது அல்ஃபர்டைன் லியோ ஜியா ஹூய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். லியோ சிலாங்கூர் பத்தாங்காலியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டாக்டர் ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த வழக்கு தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இஸ்கண்டார் புத்ரி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஜொகூர் பாரு நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டு குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று அறுபத்தி ஐந்தாவது பிரிவின் கீழ் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். சபா கோத்தகினபாலுவில் உள்ள தொன்னூற்றி ஒரு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் நஞ்சுணவு காரணமாக நேற்று மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து மாநில கல்வித்துறை இயக்குநர் டத்தோ ரைசின் ஜைடின் இதை உறுதிப்படுத்தினார். நியூ ஸ்டேட் டைம்ஸ் செய்தியின்படி மாணவர்கள் வாந்தி மற்றும் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக ஆசிரியர்களிடம் புகார் செய்ய தொடங்கிய பின்னர் இச்சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். பள்ளியின் நிர்வாகமும் ஆசிரியர்களும் உடனடியாக தகவல்களை சேகரித்து இது போன்ற அறிகுறிகளை உருவாக்கிய மற்ற மாணவர்களையும் அடையாளம் காணத் தொடங்கினர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் உடனடியாக நகரை சுற்றியுள்ள அருகிலுள்ள கிளினிக்குகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்று அவர் மேற்கோள் காட்டினார். மாட்சிமை தங்கிய பேரரசியார் ராஜா ஜரீத் சோஃபியா கொம்பாக் ஒராங் அஸ்லி மருத்துவமனைக்கு இன்று விஜயம் செய்தார். கடந்த சனிக்கிழமை இஸ்தானா நெகாராவில் நடைபெற்ற மலேசியாவின் பதினேழாவது மாமன்னராக சுல்தான் இப்ராஹிம் பதவியேற்றதை நினைவு கூறும் நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக இந்த விஜயம் அமைந்தது. காலை ஒன்பது ஐம்பத்தி மூன்று மணியளவில் வந்திறங்கிய பேரரசியாரை பிரதமரின் மனைவி Datuk Seri doctor Wan Azizah Wan Ismail மற்றும் சிலாங்கூர் மந்திரி பசாரின் மனைவி டத்தோஸ்ரீ மஸ்தியானா முகமது ஆகியோர் வரவேற்றனர். இந்நிகழ்வுக்கான சிறப்பு குழுவின் தலைவராக இருக்கும் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் ஆகியோர் தங்கள் இல்ல துணையுடன் வந்திருந்தனர். கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வங்கதேசத்தில் உள்ள மலேசியர்களை அழைத்து வருவதற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் உத்தரவுப்படி சிறப்பு விமானம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் இரண்டாவது முனையத்திலிருந்து புறப்பட்டது. டாக்காவில் உள்ள மலேசிய தூதரகத்தில் நேற்று முதல் மாணவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மலேசியர்கள் தஞ்சமடைந்துள்ளதாக வெளியுறவு அமைச்சின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய பிரிவு துணைச் செயலாளர் Dato doctor Shasalina Zainul Abidin கூறினார். வங்கதேசத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக வங்கதேசத்தில் உள்ள அனைத்து மலேசியர்களையும் திரும்ப அழைத்து வர அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பிரதமர் நேற்று தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
பெர்சாத்து அதன் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டாளியான பாஸ் கட்சியின் மீது சந்தேகம் கொள்ளவில்லை என்று அதன் தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் தெரிவித்துள்ளார். பதினாறாவது பொது தேர்தலுக்கு முன்னதாக பாஸ் கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் அம்னோ தலைவர்களுக்கும் இடையே முறைசாரா விவாதங்கள் நடந்ததாக கூறப்படுவதை அடுத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாறாக மலாய் ஒற்றுமைக்காக இத்தகைய ஒத்துழைப்பை பெர்சாத்து வரவேற்பதாக ரசாலி கூறினார். மலாய்க்காரர்கள் மிகவும் பிளவுபட்டுள்ளனர் என்றும் அம்னோ, பாஸ் மற்றும் பெர்சாத்து ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இடையே ஆன கூட்டணி பதினாறாவது பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக அமைந்தால் பெர்சாத்துவின் ஆதரவை வலுப்படுத்தும் என்றும் அவர் கூறினார். அம்னோ உள்ளிட்ட பிற மலாய் கட்சிகளுடன் விவாதம் நடத்துவதில் தவறில்லை என்றும் பாஸ் கட்சி மீது தங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். கடந்த மே மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு செப்பாக் தக்ராவ் உலகக்கோப்பையில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தேசிய செப்பாக் தக்ராவ் அணியில் உள்ள ஒவ்வொரு வீரரும் பயிற்சியாளரும் தலா பத்தாயிரம் வெள்ளியை வெகுமதியாக அரசாங்கத்திடமிருந்து பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தித்திவாங்சா ஸ்டேடியத்தில் உலகக்கோப்பையில் பட்டங்களை வென்ற தேசிய அணியை பிரதமர் சந்தித்த போது இந்த வெகுமதியை அறிவித்தார். நாட்டிற்கு பெருமை சேர்த்ததற்காகவும் உலக அரங்கில் மலேசிய செப்பாக் தக்ராவின் பிம்பத்தையும் தரத்தையும் உயர்த்தியதற்காகவும் ஒட்டுமொத்த தேசிய குழுவிற்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.